Hello guys, welcome to T N twenty four நம்ம ஊர் சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Volleyball பஞ்சர் ஆயிடுச்சு. நாங்கள் ஆடுனது ஒரு ஆட்டோன்னு ஒரு Volleyball பஞ்சர் ஆகிருக்குன்னா வாழ்க்கை வரலாற்றில் முதல் முறை. அதனால் எங்களுக்கு யாருக்கும் எப்படி பால் பஞ்சர் ஓட்டுறணும்னு தெரியாது கைஸ். யூடியூப்பில் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். எதனா தப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் அடுத்த டைம் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா மாற்றிக்கிறோம். அடுத்த டைம் ஆகாது, ஏன்னா நாங்கள் ஆடுறது அப்படி. ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, ஒரு முட்டையை உடைச்சோம். முட்டையை உடச்சி அதில் இருக்கிற வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து தனித்தனியாக எடுத்து ஃபில் பண்ண போகிறோம். அதை எடுத்து சிரஞ்சி ஊசி இறக்கி பால்குள்ளே இறக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அவர் எத்தனை இது பண்ணுறான்னு காட்டுறாரு. கைஸ், இந்த சிரஞ்சை ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நாங்கள் அதை பால்குள்ளே இறக்க போகிறோம். பால்குள்ளே இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் அதில் இருக்கிறது எல்லாம் ஒரு முட்டையில் இருக்கிற வெள்ளைக்கருவை எல்லாம் எடுத்துகிட்டு பின்னாடி நாங்கள் அதே மாதிரி ஒரு ரெண்டு டைமு இறக்கணும். அதை ஃபில் பண்ணி ஃபில் பண்ணி உள்ளே இது பண்ணோம். கைஸ், பாலில் இப்போ ரெண்டாவது டைம் எடுத்து மஞ்சள் ஒயிட் வெள்ளைக்கருவை எடுத்து ஃபில் பண்ணுறோம். Guys, first time voice recording கொடுக்குறதுனால வாய்ஸ் அப்படி இப்படி தான் வரும், கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் வரையும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்றி. இந்த வீடியோ யாரும் அவ்வளோ நேரம் பார்க்க மாட்டீங்க, பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. புதுசாக ட்ரை பண்ணுறோம். எடுத்து நாங்கள் எடுத்து முடித்தாச்சு. இதுக்கப்புறம் பாலை நம்ம குலுக்க போகிறது தான். குலுக்கி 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 பாலில் அந்த முட்டை போட்டது எல்லா இடத்துலையும் இது பண்ணுற மாதிரி பண்ணோம், பரப்பணும்.
தோசை பிளேட்டில்.
கைஸ், எங்கே பஞ்சர் இருக்கிறதுன்னு தெரியாதனால எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டால் தான் அந்தந்த இடத்துல போய் ப எந்த இடத்துல பஞ்சர் இருக்குதுன்னு தெரில. அதனால் பரப்பி விட்டால் தான் அங்கே போய் கரெக்டாக இதாகும். நாங்கள் ஒரு ஒரு டைமு இது பண்ண இது பண்ண கடைசியில் இருக்கிற மிச்சமான இது பண்ணுறோம். இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா கைஸ், இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இதெல்லாம் நல்லா பரப்பி விட்டு நெக்ஸ்ட்டு காற்று அடிக்கிறது தான் கைஸ் பேலன்ஸு. இப்போ அவ்வளோதான், இது பண்ணிட்டோம், அதெல்லாம் முடிஞ்சிச்சு. அதுலேருந்து லாஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து இது பண்ணிவிட்டு பரப்பிட்டு அதை நல்லா பாலை போட்டு இது இது பண்ண போகிறோம். இதுலேயே பால் கொஞ்சம் உபிரி ஆயிடுச்சு. இது பரப்புறதுலையே அது இது முட்டை போய் எல்லா இடத்துலையும் அடிச்சுக்கிச்சுன்னு நினைக்கிறேன். கைஸ், யாரானா உங்கள் பால் இந்த மாதிரி பஞ்சர் ஆகிருந்துச்சுன்னா நீங்கள் இதை பார்த்து கற்றுக்கலாம்.
அடிக்கிறது மட்டும் அடிக்கிறது மட்டும்.
நாங்களே இது பண்ணோம் ஃபஸ்ட் டைமு.
ஆ அட்ரா.
நெக்ஸ்ட்டு இப்போ காற்றடிக்க போகிறோம்.
அட்ரா.
அதை நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து காற்றடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். காற்றடிச்சிட்டு காய்ஸ், முட்டை ஊற்றினுங்கிறதுனால அதிகமாக காற்று அடிச்சிடாதீங்க. வழக்கமாக அடிக்கிற மாதிரி சும்மா லைட்டாக ஒரு மூணு டைம் மட்டும் அடிங்க, அதுவே போதுமானது காற்று.
ஏய், போதும்டா போதும்டா.
அந்த காற்று ஆகிட்டு பின்னாடி இந்த மாதிரி அடிச்சு பாருங்கள்.
டெய்லி காத்தடிக்கிற மாதிரி பம்பு அவன்.
நாங்கள் இந்த டைம் அதிகமாக அடிச்சிட்டோம் காற்று, அதனால் பால் ஃபுல் அடி விழுது. சரிங்க காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.